Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, T N G A S A Tamil Nadu Government Arts and Science Colleges U G course admission two thousand twenty four. ஓகேவா? ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. அது சம்மந்தப்பட்ட வீடியோ கூட நம்ம சேனல் வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து அதில் நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அல்லது எப்படி அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி அனுப்புகிற வரைக்கும் உண்டான எல்லா ப்ராசஸ், டோட்டல் ப்ராசஸும் நம்ம சேனல் வந்து வீடியோவாக வரும். அது உங்களுக்கு வரணும், அத்தனை வீடியோ உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸும், அதுவும் பர்டிகுலராக கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அட்மிஷன் சம்மந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து தமிழ்நாடு அரசு வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் அட்மிஷன் போடணும் அப்படின்னா ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் போடணும், அந்த கொரோனா டைம்லேருந்து. ஓகேவா? ஸோ அந்த பீரியட் லாக்டவுன்லேருந்தே பண்ணிட்டு இருக்கனால இந்த வருஷம் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நாலு வருஷம் இது ஃபிஃப்த் இயரும் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, நம்ம சேனல் மூலமாக அதாவது அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா வந்து நேற்று தான் வந்து அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆச்சு. ரிசல்ட் நேற்று தான் வந்தது, டுவெல்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட்டு நேற்று தான் இந்த T N G S A dot in வெப்சைட்டும் open ஆச்சு. இப்போவே நிறைய ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டேன். ஆனால் அவசரப்படாதீங்க. ஏன் அவசரப்படாதீங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, சார் அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு, அப்போ நம்ம அதில் அப்ளை பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறதுக்கு எனக்கு கேட்குது. ஆனால் அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு தடவை ஏதாவது மிஸ்டேக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுல மிஸ்டேக் ஆகிட்டாவோ அல்லது அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறதுல ஏதாவது மிஸ்டேக் வந்துட்டாவோ கரெக்ட் பண்ணவே முடியாது. நல்லா பார்த்துக்கோங்க, correction is not at all possible. அதனால கரெக்ஷன் பண்ண முடியாமல் போகிறதுனால வந்து நாளைக்கு சிக்கல் வரும். உங்களுக்கு எந்த கா நீங்கள் அப்ளை பண்ண காலேஜிலேருந்து கவுன்சிலிங்காக வர முடியாமல் போகும், தகவல் கிடைக்காம போய் போயிடும். இது மாதிரி நிறைய சிக்கல்கள் சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு போன தடவை ஏற்பட்டது. அதனால் அவசரப்படாதீங்க. நிதானமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம சேனல் வீடியோ பார்த்துட்டு தான் பண்ணணும்னு நான் சொல்லலை. நீங்கள் அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதில் கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ், கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு தரம் படிங்க, எல்லாம் படிங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, டோட்டலாக Tamil Nadu government arts and science college, அதாவது தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் U G courses, B A, B S C, B Com, B C A மாதிரியான U G courses, degree courses join பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து அப்ளிகேஷன் நீங்கள் ஆன்லைனில் தான் போடணும். அதுக்கு தான் அந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் உள்ளே போய் டோட்டலாக எத்தனை ஸ்டெப் இருக்குது, அத்தனை ஸ்டெப்பு ஃபில்அப் பண்ணாதான் நம்ம அப்ளிகேஷன் ஃபுல்லாக சப்மிட் பண்ண முடியும். அந்த லெவன் ஸ்டெப்ஸ் இருக்குது. Totally eleven steps to go for submission of online application for admission in the government arts and science colleges. ஓகேவா? அந்த டோட்டல் ஸ்டெப்ஸ் பதினோரு ஸ்டெப்ஸ் என்னன்னு பார்த்துடலாமா ஃபர்ஸ்ட்டு? அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக போகணும். ஸோ அப்புறம் இங்கே வந்து நான் கலர் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. இதுதான் W W W dot T N G A S A dot இன்கிற website கொடுத்தீங்கன்னா ஹோம் பேஜ் வந்து இது வந்துடும். நீங்கள் இது மொபைலில் பண்ணலாம், மொபைலில் பார்க்கலாம், அல்லது லேப்டாப்பில் பார்க்கலாம், கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் டெஸ்க்டாப்பில் பார்க்கலாம், எதில் வேணால் நீங்கள் பார்க்கலாம். இந்த வெப்சைட் போனீங்கன்னா இது ஃபுல்லாக வந்துடும். அதாவது நான் பார்க்கறது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதாகட்டும் அல்லது வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணி அனுப்புறது எல்லாமே ஒன்று லேப்டாப்பில் பண்ணுங்கள் அல்லது கம்ப்யூட்டரில் பண்ணுங்கள். அப்போ தான் மிஸ்டேக் வராது. ஈஸியாக நம்ம பார்த்தாலும் பார்த்தா தெரியும். சின்ன மொபைலில் வச்சுட்டு நம்ம பண்ணுறப்போ டக்குன்னு தான் அது வந்து மொபைல் எப்படி இருக்குது நமக்கு நமக்கு வந்து ஸ்மார்ட் ஃபோன் இல்லையா, டக்கு டக்குன்னு மாறிடுச்சுன்னா வம்பா போயிடும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் வியூ கவுன்சிலிங் ப்ராசஸ் நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் வியூவில் என்ன சொல்லியிருக்குன்னா பாருங்க, பன்னெண்டு ஸ்டெப் இருக்கா, பதினோரு ஸ்டெப்பு சாரி. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேருந்து ஒவ்வொன்றா நான் வரேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன். நீங்கள் எந்த ஸ்டூடெண்ட்ஸு நீங்கள் இப்போ காலேஜுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக இருக்கீங்களோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பாரு இங்கே இருக்கு இல்லையா, click here for new U G registration. First U G course ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்கன்னா எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுங்கிறது வந்ததும் வந்துடும். இதை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம செய்யணும், இது அப்புறமா சொல்கிறேன். இப்போ நாம வந்து ஃபர்ஸ்ட் அது என்னென்ன ஸ்டெப்புன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கு. ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா நம்ம நேமும் அதில் வந்து பதிவாயிடும். அதுக்கப்புறம் தான் நாம பாரு இங்கே லாகின் பட்டன் இருக்கா, இந்த லாகின் பட்டன் ரைட் சைடில் காமிக்கிறோங்க டாப்ல கர்சர் வச்சு அந்த லாகினை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த லாகின் அந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போகும், அப்ளிகேஷனுக்கு உள்ளே போகும். அது ரெண்டாவது ஸ்டெப்பு. ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும். அடுத்து ரெண்டாவது வந்து லாகின் பண்ணணும். இந்த ரெண்டும் நம்ம ஈஸியாக ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே பண்ணிடலாம், ரெண்டையும் சேர்ந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு உள்ள நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்கும். ஓகேவா? பர்சனல் இன்ஃபர்மேஷனுக்கு வந்து உங்கள் பேர், அப்பா பேர், அம்மா பேர், உங்கள் அட்ரஸ்ஸு, அப்புறம் வந்து கம்யூனிட்டி, இது மாதிரியான பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கேட்கும். ஓகேவா? அடுத்து வந்து நாலாவது என்னன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷன், அதை ஃபில்அப் பண்ணணும். பாருங்க, ஃபில்லுன்னு இருக்கிறத மட்டும்தான் ஃபுல்லாக நம்ம ஃபில்அப் பண்ண வேண்டிய விஷயம் விஷயம். தேர்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் சொன்னேன் இல்லையா. அது ஃபோர்த்து வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, அதாவது நீங்கள் ஃபிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்டா அல்லது வந்து என்எஸ் என்சிசியில் இருந்திருக்கீங்களா, ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வரீங்களா, அதாவது என்ஆர்ஐ, அதாவது என்னது முன்னாள் இராணுவத்தினுடைய பசங்க பொண்ணுங்களா, அப்படி இருந்ததுன்னா அவங்க வந்து என்னன்னா ரிசர்வ் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷன்ல ஃபில்அப் பண்ணணும். அதுதான் ஃபோர்த்து. அதுக்கு நான் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அவங்க பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷன். ஸோ ஸ்காலர்ஷிப் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் எல்லாமே, அதாவது கல்வி உதவி உதவித்தொகை சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் எல்லாம் செப்பரேட்டாக கேட்குறாங்க. லாஸ்ட் இயர்ல அது அந்த அளவுக்கு கொடுக்கல, இந்த டைம்ல வந்து இது கேட்டிருக்காங்க. சேல்ஸுக்கெல்லாம் அமௌண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கேட்டிருக்காங்க ஸ்காலர்ஷிப்ல நினைக்கிறேன். நானும் இன்னும் பார்த்ததில்ல. ஓகேவா? சிக்ஸ்த் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆஃப் ஸ்டடி இன்ஃபர்மேஷன், எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்க கொடுக்கணும். ஓகேவா? ஸ்கூல் பேரு, அதுக்கப்புறம் வந்து உங்க ரிஜிஸ்டர் நம்பரு, அப்புறம் வந்து என்ன டீட்டெயிலாம் நீங்கள் என்ன குரூப் எடுத்தீங்க சம்மந்தப்பட்டது எல்லாமே இதில் வந்துடும். அடுத்தது அகடமிக் இன்ஃபர்மேஷன். அகடமிக் இன்ஃபர்மேஷன் வந்து செவன்த் பாயிண்ட்டு. செவன்த் பாயிண்ட்ல அகடமிக் இன்ஃபர்மேஷன்னா நீங்கள் வந்து இப்போ ப்ளஸ் டூவில் மார்க் வாங்கின மார்க் எல்லாமே கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே வந்து இதில் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து ப்ரிவியூ டீட்டெயில்ஸ். இப்போ நம்ம செவன்த் ஸ்டெப் வரைக்கும் வந்துடுறோம். ஓகேவா? இப்போ எயித்து வந்து என்னன்னா ப்ரிவியூ டீட்டெயில்ஸ்னா இதுக்கு இது வரைக்கும் கொடுத்த எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம ப்ரிவியூ பார்த்துக்கலாம். ஓகேவா? நம்ம டைப் பண்ணிகிட்டே வரோம் இல்லையா? அப்போ ப்ரிவியூ தட்டி விட்டோம்னா நமக்கு வந்து இது வரைக்கும் ஃபில்அப் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு டிஸ்பிளே வரும். அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா இந்த டைம்ல நீங்கள் கரெக்ட் பண்ணலாம். இந்த டைம்ல நீங்கள் கரெக்ட் பண்ணலீங்கன்னா, அதாவது எயித்து ஸ்டெப்ல கரெக்ட் பண்ணலன்னா நீங்கள் எந்த ஸ்டெப்லையுமே கரெக்ட் பண்ணவே முடியாது. ஓகேவா? அது பார்த்துக்கோங்க. அடுத்தது தான் வந்து நைன்த்து. இப்போ இது வரைக்கும் ப்ரிவியூ டீட்டெயில்ஸ் பார்த்துட்டீங்கன்னா அடுத்தது வந்து மிஸ்டேக் இருந்தால் அதில் நீங்களே கரெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நைன்த் ஸ்டெப்பு என்ன பண்ணணும்னா சாய்ஸ் ஃபில்லிங். சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படின்னா என்னன்னா நீங்கள் எந்த காலேஜ் வேணுங்கிற சாய்ஸ் நீங்கள் இதில் தான் கொடுக்கணும். ஸோ எத்தனை காலேஜ் கொடுக்கலாம் அப்படின்னா எத்தனை காலேஜ் வேணால் கொடுக்கலாம். டோட்டலாக நூற்றி அறுபத்தி நாலு காலேஜ் இருக்கு. நீங்கள் ப்ளஸ் டூவில் எந்த குரூப்பு படிச்சிருக்கீங்களோ அந்த குரூப்புக்கு எலிஜிபிள் இருக்கக்கூடிய டிகிரி எல்லாமே வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் காமர்ஸ் குரூப் படிச்சிருக்கீங்கன்னா நம்ம பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கிளிக் பண்ண முடியாது. ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் காமர்ஸ் மார்க்கெல்லாம் என்ட்ரி, அதாவது நீங்கள் காமர்ஸ் குரூப் மார்க்கெல்லாம் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டீங்க ஏழாவதுல அப்படின்னா ஏழாவது ஸ்டெப்பில் நைன்த் ஸ்டெப்பில் சாய்ஸ் ஃபில்அப் பண்ணுறப்ப அந்த காமர்ஸ் குரூப்புக்கு எலிஜிபிளாக இருக்கக்கூடிய டிகிரி மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்பிளேவாக வரும். காலேஜ் வேணால் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நீங்கள் எந்த காலேஜில் எந்த கோர்ஸ் கேட்குறீங்க அப்படிங்கிறத வந்து சாய்ஸ் ஃபில்லிங் கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நைன்த் ஸ்டெப்பை பொறுத்த வரைக்கும் தான் பொறுத்து தான் வந்து உங்களுக்கு வந்து காலேஜ்ல இருந்து கவுன்சிலிங் வர சொல்லி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். ஓகேவா? ஆனால் இப்போ நைன்த் ஸ்டெப் இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து நாம தேர்ட் ஸ்டெப்ல இருந்து என்னெல்லாம் கொடுத்துருக்கோமோ அதை பேஸ் பண்ணி தான் இங்கே சாய்ஸ் ஃபில்லிங்கை நம்ம கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அதை பொறுத்து தான் கவுன்சிலிங் இன்ஃபர்மேஷன் நமக்கு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பேமெண்ட். ஓகேவா? பேமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் மொத்தம் ஐம்பது ரூபா. ஓகேவா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜில் எத்தனை கோர்ஸ் அட்டன் அப்ளை பண்ணாலும் ஐம்பது ரூபா தான். காலேஜ் மாறிச்சுன்னா தான் வந்து உங்களுக்கு திரும்ப இன்னொரு ஐம்பது ரூபா இன்னொரு அமௌண்ட் வரும். ஓகே, நாற்பத்தெட்டு ரூபா வரும். ஒரு என்ன ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது ரெண்டு ரூபா, அது காமன். ஓகேவா? ஸோ இது மாதிரி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து அமௌண்ட் வரும். எஸ்சி எஸ்டிக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ரெண்டு ரூபா மட்டும்தான் வரும், வேற எதுவுமே வராது. அந்த கம்ப்ளீட் பேமெண்ட்னா அந்த பேமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிடணும் இந்த இடத்துல. ஓகேவா? ஆன்லைன்லேயே வந்து பேமெண்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஏடிஎம் கார்டு இதெல்லாம் இருந்ததுன்னா அது மூலமாகவே பண்ணிடலாம். அப்புறம் வேற ஏதாவது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெவன்த் ஸ்டெப் வந்து டவுன்லோட் அப்ளிகேஷன். அப்போ சாய்ஸ் ஃபில்லிங் நைன்த்தில் கொடுத்துட்டு டென்த்தில் வந்து கம்ப்ளீட் பேமெண்ட் பேமெண்ட்டும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேமெண்ட்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லி பெய்டு அப்படின்ற மாதிரி வரும். அது வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை வந்து சேவ் பண்ணி வச்சு நீங்கள் ஃபுல்லாக பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். மினிமம் வந்து ஒரு த்ரீ காப்பியாவது நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் எத்தனை காலேஜுக்கு வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்களோ, இதில் சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துருக்கீங்களோ, எத்தனை காலேஜில் அந்த காலேஜிலேருந்து தான் உங்களுக்கு காலேஜ் கூப்பிடுவாங்க. நீங்கள் உதாரணமாக நீங்கள் நாலு காலேஜ் சாய்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் மூணு காலேஜுக்கு வர சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் மூணு அப்ளிகேஷன் வந்து எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் வேணும், அப்போ நாலு காப்பி போட்டுக்கணும். இல்லை அஞ்சு காலேஜ் கேட்டிருக்கீங்க, அஞ்சு காலேஜ்லேயும் உங்களை வர சொல்லி கவுன்சிலிங் கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் காலேஜுக்கு போகிறப்பவே அஞ்சு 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 காலேஜுக்குமே அப்ளிகேஷன் வேணும். அப்போ அஞ்சு காப்பி வேணும். அப்புறம் உங்களுக்கு ஒரு காப்பி கையில் ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கணும். அப்போ ஆறு காப்பி வேணும். ஸோ அது மாதிரி வந்து டவுன்லோட் அப்ளிகேஷன் பண்ணி வந்து நீங்கள் வந்து அதை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இந்த லெவன் அப்புறம் வந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்க இல்லையா, அப்புறம் அதை வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுறீங்க. டவுன்லோட் பண்ண உடனே என்ன ஆகும்னா கீழே வந்து சப்மிட்டுன்னு இருக்கும். ஸோ சப்மிட்டுன்னு இருக்கும். சப்மிட் பண்ணுற பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். ஓகேவா? ஸோ கவர்மெண்ட்டுக்கு காமனாக போயிடும். நீங்கள் அப்ளை பண்ண காலேஜுக்கெல்லாம் இப்போதைக்கு போகாது, டோட்டலாக ஓவராலாக வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இதில் திரும்ப நான் வேற ஏதாவது இன்னொரு காலேஜ் சாய்ஸ் கொடுக்கலான்னு இருக்கேன் சார், அல்லது இன்னொரு காலேஜில் வந்து வந்து இன்னொரு கோர்ஸ் கொடுக்கலான்னு இருக்கேன், அல்லது நான் கம்யூனிட்டி மாற்றி கொடுத்துட்டேன், இல்லை வந்து ஃபோன் நம்பர் தப்பாக கொடுத்துட்டேன், என்னோட date of birth mistake, spelling initial தப்பாக அடிச்சிட்டேன், இது மாதிரி எந்த கரெக்ஷன் இருந்தாலும் பண்ணவே முடியாது. அதனால தான் நிதானமாக பண்ணுங்க. ஒரு தடவை எல்லாம் படித்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா நேற்று தான் ஓப்பன் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப கூட சப்மிட் உடனே போகுமான்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஃபில்லிங்கும் வந்து பாயிண்ட் சிக்ஸ் செவன் எல்லாமே த்ரீலேருந்து ஃபோ வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுமான்னு சொல்ல முடியாது. லேட் ஆகலாம், ஏன்னா சர்வர் பிஸியாக இருக்கும். நிதானமாக பண்ணுங்க. எப்பவுமே போட்டி அதிகம். Government arts and science college அட்மிஷனுங்கிறது ரொம்ப போட்டி இருக்கக்கூடியது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணுவாங்க. இப்போ வந்து முதல் நாளே போட்டால் தான் நம்ம அப்ளிகேஷன் வந்து போகும், நமக்கு முதல்ல கிடைக்கும். லேட்டாக அப்ளிகேஷன் கொடுத்தோம்னா, சப்மிட் பண்ணோம்னா நமக்கு வந்து கவுன்சிலிங் வரலன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரிலாம் கிடையாது. லாஸ்ட் டேட்டே இன்னும் மென்ஷன் பண்ணலை, புரியலையா? லாஸ்ட் டேட் வந்து சொல்லிட்டாங்கன்னா தான் அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ள என்ன டைமுக்குள்ள சொல்றாங்களோ அது வரைக்கும் அனுப்பின அப்ளிகேஷன் எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் அவங்க ரேங்க் பண்ணுவாங்க. அதை பொறுத்து தான் நமக்கு கவுன்சிலிங் வருமே தவிர முதல் நாளே போட்டால் நமக்கு வரும், லேட்டாக போட்டால் வராது அப்படிங்கிற கான்செப்டே இல்லை. ஓகேவா? இந்த லெவன் ஸ்டெப்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டி அதாவது டைரக்டரேட் ஆஃப் காலேஜியேட் எஜுகேஷன், இதுதான் டிசிஇன்னு சுருக்கமாக சொல்லுவோம். ஸோ டிசிஏ இவங்க தான் வந்து அவங்களுக்கு தான் அட்ரஸ், இவங்க மூலமாக தான் இது எல்லாமே நடக்குது. இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பி கேட்கலாம். அல்லது ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, இந்த கால் ஃபோன் நம்பர்லேயும் வந்து கால் பண்ணி கேட்கலாம். கண்டிப்பாக பிஸியாக தான் இருக்குது, எத்தனையோ பேர் டவுட்டு கேட்கலாம், ஸ்டூடெண்ட்ஸ் கேட்பாங்க, பேரண்ட்ஸ் கேட்பாங்க. ஸோ அதனால ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணிட்டு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. எகைன் எகைன் ஏதாவது கொரிஸ் இருந்ததுன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? புரியலையா? ஸோ இந்த வீடியோனுடைய பர்பஸ் இதுதான். இப்போ நான் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடியது எப்படி பண்ணுறது, என்ன டீட்டெயில் கேட்குறாங்கிறதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் நான் சொல்லலை. அதுக்கு வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் என்னன்னு தெரிஞ்சாச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன ஞாபகம் இருக்கு இல்லையா?
ரிஜிஸ்டர் பண்ணணும், நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரெண்டாவது லாகின் பண்ணி பார்க்கணும். இந்த ரெண்டையும் அடுத்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? புரியுது இல்லையா? இது வரைக்கும் புரிஞ்சுக்கோங்க. நான் கொஞ்சம் நிதானமாக தான் கொடுத்துட்டு வருவேன். அது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். தெரிஞ்சுட்டு இப்ப பண்ணுங்க. நான் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும்னு சொல்லி முடிச்சு அடுத்த வீடியோ கொடுத்த உடனே நீங்க ஃபுல்லா பார்த்துட்டு அதே ஃபாலோ பண்ணி நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சிருங்க. அடுத்த வீடியோ நான் கொடுக்குறப்ப ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் பர்சனல் இன்ஃபர்மேஷன் எப்படி ஃபில்அப் பண்றது அப்படிங்கிறது எல்லாமே நீங்க பார்த்துக்கலாம். ஓகேவா? புரியுது இல்லையா? ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய விஷயம் வந்து ஷேர் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு வந்து இன்னும் ஒரே வீடியோல சொன்னோம் அப்படின்னா ரொம்ப லென்த் வீடியோவா போயிடும். அதனால இதே பாருங்க, பதிமூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகே, இதோட நான் கட் பண்றேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகேவா? How to register register in the T N G A S A dot in அந்த அப்ளிகேஷன் போர்ட்டலை எப்படி ரிஜிஸ்டர் பண்றது, எப்படி லாகின் பண்ணி பார்க்கறது, அவுட் ஆஃப் லெவன் ஸ்டெப்ஸ்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டெப் அடுத்த வீடியோல நாம பார்க்க போறோம். So wait and see and thank you very much for வாட்சிங் our channel videos. Thank you, all the very best.